நான் பாஸ்கரன் குழு மத்திய சிறிய கண்காணிப்பாளர் ஜெயிலில் ஸ்டால் போடுறோம் அக்ரிகல்ச்சர் டைரக்டர் வந்து விசிட் பண்ணாங்க விசிட் பண்ணும்போது போது வந்து அவர் விசிட் பண்ணாரு அவரு சமூகம் பண்ணாங்க ஜெயில் நிறைய ரிஃபார்ம் ஆக்டிவிட்டி பண்றேன் போது ஒரு ஸ்டால் நீங்க போடக்கூடாது போட்டீங்கன்னா மக்களுக்கு வந்து ரீச் ஆகும் நீங்க உள்ள வந்து நாலு வாழ்க்கை நீங்க பண்றது வந்து வெளியே எல்லாருக்கும் வந்து தெரியும் அதனால நீங்க போடுறதுன்னு சொன்னாங்க அவங்க கேட்டுக்கோ மாதிரி நம்ம எங்களுடைய ஐஜி ரவ்தீப் சாஹரும் சரி அது சாரும் சரி புதுவை கவர்மெண்டோட அவங்களுடைய ஒத்துழைப்போட நாங்க வந்து ஸ்டாலிங் அமைச்சிருக்கோம் வாங்க பாக்கலாம் இதுல நாங்க ஜெயில பார்க்கும்போது சிறைவாசி வந்து உட்காரணி பண்றாங்க ஆக்சுவலா வந்து உட்காரணி பார்க்கும்போது என்னன்னா வந்து மகோக்கணி மரத்துல பண்ணது இது எல்லாம் கை வேலை பண்றதுலாம் முருவரும் சரி விநாயகர் சரி ஏடி சரி எல்லாமே அங்க பண்ணிருக்காங்க செகண்ட் இது பாத்தோம்னா டிராயிங் இந்த டிராயிங் எல்லாமே வந்து எல்லாம் பண்ணாங்க எல்லாம் பண்ணும்போது வந்து நிறைய பேர் மக்கள் என்கிட்ட வந்து நிறைய வாங்க சார் ரொம்ப அழகா இருக்கு நாங்களும் வீட்டுல மாத்தி கொடுத்து வாங்க நீங்க ஏதாவது ஒரு செயல் இதுல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வந்து முன்னாடியே ரெக்வஸ்ட் பண்ணிருந்தாங்க அதனால இந்த பண்ணும்போது இந்த எக்ஸிபிஷன்ல நம்ம எதுவும் போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிடுவோம் ஃபுல்லாவே இந்த டிராயிங் ஆர்டிஸ்ட் எல்லாம் இது சித்தரத்தை இது மாதிரி கேசவர்தனி அது மாதிரி கொயில நீங்க பாக்கும்போது என்னன்னா வந்து இது வீடு போகாது இது மாதிரி நிறைய மெடிசன் பிளான்ட் இருக்கு நான் அவங்ககிட்ட ஒரு நான் போய் காமிக்கிறேன் போது அங்க ஜாக்கெட் என்னெல்லாம் ரெடி பண்ண முடியும் இது புரோடியாவும் சரி அடுத்து வந்து நம்ம கோகனட் பிஸ்கெட்டு அடுத்து ராகி பிஸ்கெட்டு கப் கேக்கு இது மாதிரி பல வெரைட்டிஸ் போட்டிருக்கோம் இது இல்லாம வந்து பார்க்கும்போது இது எல்லாமே வந்து என்னன்னா பனங்கிழங்கு மாவு இது பனகிழக்கு என்னன்னா எல்லாருக்கும் ஒரு மெடிசனாவும் யூஸ் பண்றாங்க சுகர் பேஷண்ட் எல்லாமே சரி இல்ல தோசை வரும்போது மாவு கிட்டாங்க நாங்க பணம் செல் அல்வாவும் இது மாதிரி இன்மேஸ் இருக்காங்க அவங்க என்ன பண்றாங்க சூழ்நிலை வாசிங்களை வந்து இது மாதிரி ஆக்சுவலாக வலையில் செய்யறது ஜுவல் பண்றது இது மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க அதையும் நாங்க டிஸ்பிளே போட்டு பிளாஸ்டிக் அவர் நம்ம கொண்டு வந்தோம் இது வந்து வாழை மட்டை கிராஸ் அடுத்து வந்து நம்ம வேஸ்டேஜ் இந்த வெங்காய தோல் எல்லாம் இருக்குல்ல அதுல என்ன பண்ணுவோம் அதை சாப் பண்ணி அதை நம்ம மிஷின் மூலமா இது மோல்டு பண்ணி நம்ம இருக்கிறோம் இது ஒன் யூஸ் தான் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணுறேன் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்றேன் இல்ல வந்து கிளாஸ் இருக்குது இல்ல டீ கிளாஸ் நாங்க இங்க செம்பருத்தி டீ தான் யூஸ் பண்றீங்க டீன்னு பாத்தீங்கன்னா அந்த செம்பரு டீ பாறைக்கு நம்ம கொண்டு அவங்க எல்லாருமே வந்து நம்ம ஃப்ரீயாகவும் தரோம் நம்ம நீங்க போது என்னன்னா இதுல குடிக்கும் போது என்னன்னா வந்து இதோட வாழையோட அந்த டேஸ்ட் வந்து இருக்குன்னு அந்த பிளவரும் கிடைக்கும் அடுத்து அந்த டீயோட அந்த பிளவரும் கிடைக்கும் அது குடிக்கும் போது அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா நிலமே வந்து ஒரு நல்ல ஒரு எங்கிட்ட ஒரு சொல்லியிருக்காங்க நிலமே நெக்ஸ்ட் நம்ம ஜெயில வந்து எந்த ஒரு இதுவும் படாம ஃபுல்லா பழுக்க வைக்கிறதா இது இது மொந்த வாழை இது மழை வாழை பல மாதிரி செவ்வாய எல்லா வழையுமே இருக்கு இப்ப டிராகன் ஃப்ரூட்ஸும் அங்க பண்றதுதான் ஆல்ரெடி நிறைய பேர் பாத்துருக்காங்க டிராகன் ஃபுட்ஸ் அங்கே வந்து இங்க கொண்டு வந்துருக்கோம்ல நம்ம மிளகு செடி ஒரு நூறு செடி வாங்கி நம்ம ஜெயில் ஃபுல்லா போட்டுருவோம் அது வந்து நம்ம இருந்து இது பெருசு வந்தது மிளகு எல்லாமே இருக்கு மிளகுன்னு பார்க்கும்போது போது ஒரு எண்பத்தம்பது ரூபா கேஜி பச்சை மிளகு தரும் அவங்க காய வச்சு யூஸ் போச்சுன்னா சில பேர் வந்து மிளகு வந்து டைடில் போட்டு அது ஒரு பத்தி அந்த மாதிரி சாப்பிடுவாங்க அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது இல்லாதான் தரும் இது வந்து காட்டு நெல்லி இது இதே ஃபுல்லாவே நம்ம ஃபுல்லாவே நெல்லிக்காய் மரம் எப்படி பாத்தினா ஒரு இருபது மரத்துக்கு மேல இருக்கு எல்லாமே இவங்களுக்கு கிலோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இது செல் பண்ணி இருக்கோம் ஸோ இது சேப்ப கிழங்கு இது சேப்ப இது வந்து ராமர் சீதான்னு சொல்லுவாங்க இது ராமர் சீதா இந்த மரமும் நம்ம கிட்ட இருக்கு மரத்துல இருந்து இங்கிருந்து நம்ம வந்து இது பாறைக்கிடுவாங்க இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா பாக்குறாங்க இது எல்லாம் வருமா இந்த அளவுக்கு இந்த பழம் பெருசா இருக்குன்னு சொல்லி அதாவது இது வந்து அத்தி அத்தின்றது ஒரு பெரிய மரம் அது பெரிய மரத்துல இருந்து இந்த அத்தியை நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிடுவாங்க இது வந்து பிரிந்தி இலைன்னு சொல்லுவாங்க இது ஆக்சுவலா இது காய வச்சு டிரை பண்ணாதான் வந்து கறி பட்டன் எல்லாமே போடுவாங்க இது கிரீனா யூஸ் பண்றது பிரிஞ்சி இலை இது பிரிஞ்சி இலையில இன்னொரு ரகம் இருக்குது இந்த ரகம் பாத்தீங்கன்னா இது ஆல் ஸ்பைஸ் இது இது கிரீனா யூஸ் பண்றது ஹால் ஸ்பைஸ் இது கிரீனா யூஸ் பண்ணீங்கன்னா இதை வந்து நான் ஸ்மெல் பண்ணாலே ஒரு வாசனை தெரியும் உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்க ஸ்மெலா யூஸ் பண்றது இது ஸ்டார் ஃபுட் சார் இது ஸ்டார் ஃபுட் இது புளிச்சக்காவுன்னு சொல்லுவாங்க இது இது ரெண்டாவது வெத்தலவெல்லி வெள்ளிக்கிழங்கு வெத்தல வெள்ளிக்கிழங்குல வந்து இது பிங்க் ராக இது இங்க பாக்கும்போது தெரியல ஃபுல்லாவே பிங்கா இது இந்த நாட்டு ராகும் இது நாட்டு ரகத்துல நம்ம இங்க பார்வைக்கு டிசில வச்சிருக்கோம் நம்ம வெளியே சேலம் பண்றது வெத்தவலிக்கிழங்கு மரம் வச்சிருக்கோம் ருத்ராஜன் மட்டும் எங்கிட்ட மூன்று முகம் இது ருத்ராஜன் வந்து இந்த ருத்ராஜர் அப்படி நாங்க எடுத்துவோம் இதை வந்து நீங்க அண்ணில போட்டு ஊற வச்சாதான் இதோட கலர் எல்லாமே வரும் அதுல இது ஏலக்காய் செடி வச்சிருக்கோம் ஏலக்காவோட இது கீழே தான் இது இருக்கும் அவரையில வந்து ஒரு டிஃபரண்டான அவரு மூத்தி ஆவரன்னு சொல்லுவாங்க லேடிஸ் ஒரு மூத்தி போற இருக்கும் அதுல கீழே எடுக்கிறது நம்ம வந்து சாப்பிடுறது மேலே இருக்கிறது வேற இது கேட் சொல்லுவாங்க இது இது பூனை படம் இது இது கேரளாலதான் இது பிறப்பிடம் இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னா குழந்தைக்கு வந்து சிறு வயசு வந்து நோய்விர்ப்பு சக்தியை வந்து அவங்க வந்து அதிகரிக்க இந்த கேட்புல யூஸ் பண்ணாங்க இது செடியை நம்ம வச்சிருந்த பாறைக்கு நம்ம இது உருளைக்கிழங்குகளை வந்து ஆதாய உருளை சொல்லுவாங்க இது காவலி கிழங்குன்னு உள்ள ஒரு பேர் இருக்கு இது உருளைக்கிழங்குனா கீழ அடிதான் கீழ அடியில நம்ம வேல வர்றதோட இது மேல வரதுல இது வந்து சட்டம் அதிகமா இருக்கும் நியூட்ரிஷன் சத்து வந்து நிறைய ரொம்ப நிறைய இருக்கு இல்ல இல்ல நிறைய பேர் பேஸ் பண்றது இன்சுலின் அந்த இன்சுலின் வந்து நிறைய நீங்க ஊசி போடுறதும் சரி மத்ததும் சரி எல்லாமே இதை பண்றாங்க இல்ல இன்சுலின் செடி இதை நம்ம வீட்டில் வளர்த்து இல்ல காலையில ஒரு மூணு நேரம் சாட்டாலே போடும் ஒரு குளிப்பு தண்ணி இருக்கும்ல காலையில ஒரு மூணு நேரம் சாட்டாலே அந்த இன்சுலின் வந்து படிப்படியா எல்லாருமே குறையும் இது பூச்சல் இன்சுலின் வராம இருக்கிறதுக்கு இன்சுலின் செடியை வந்து யூஸ் பண்ணலாம் இந்த செடியும் கொடுத்துருக்க மற்ற அந்த காஃபி பிளாண்ட்ல வந்து ஒரு காஃபி செடியை நம்ம குறைச்சிருந்துடும் ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ல இந்த கிளைமேட்ல வராதுன்னு சொன்னாங்க நான் ஜெயில செடி இருக்கு இது என்னன்னா வந்து இது இலக்காவும் சரி காஃபியும் சரி வந்து நிழல்ல விளையக்கூடியது நம்ம நிழல வச்சுன்னா இது காஃபி கண்டிப்பா வரும் இது நாங்க ஜெயில வச்சுக்கோ ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் யூடியூப்லேயும் எல்லாமே நான் மறுபடியும் நீங்க வேணா சொல்லுவாங்க இது முக்கியமான இந்த பாய் வீட்டுல வந்து கஞ்சி காசும் போது அவங்களுக்கு ஒரு வாசனை ஒன்று வரும் எல்லாமே அவங்க தான் அதிகமா இது யூஸ் பண்றது இது அப்புறம் பிரியாணிக்கு மத்ததுக்கு நம்ம சாதத்திலேயே சொல்லி ரெண்டு இது கிண்ணி போட்டாலே தெரியும் அந்த சாதமும் சரி மற்றது சரி நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் நம்ம கிட்ட இது மக்கள் ஆக்சுவலா இங்க யாருமே இங்க சேல் பண்ணல பாருங்க கேட்டாங்க ஜெயில எவ்வளவு இருந்தது எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டேன் மார்னிங் கேட்டாங்க அதுவும் இங்க வச்சிருக்கேன் இது பேரு ரெண்டு சொல்லுவாங்க இது வந்து சங்கு நாராயண சூரியன் சொல்லுவாங்க சரி பேரு இது முன்னாடி இந்த இலையை பார்த்தீங்கன்னா சங்கு மாதிரி ஒரு வடிவம் இருக்கும் ஏன் இதோட தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து தவம் இருக்கும்போது இந்த சங்கு நாராயண சூரியா காலையில ஒரு இலையை சாட்டாலே போதும் காலையில ஒரு ரெண்டு மூணு சாட்டா போதும் நம்மளுக்கு வந்து என்ன தண்ணி தாகமும் எடுக்காது பசி எடுக்காது அவங்க வந்து மெடிடேஷன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சங்கு நாராயண சூரிய அது இது முறைவாட்டகள் கிழங்கு எல்லாருமே வந்து கை கைவழி எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு இருக்காங்க இந்த வந்து சூப்பர் சூப்பர்ச்சி இது இங்க விளையிறது கிடையாது விளையாடுறது எல்லாமே வந்து கொல்லிமலையில வாங்க வாங்கும்போது இது அங்கிருந்து பயிரிடும் போதுதான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சது வரும்போது மக்களுக்கு ஒரு அவர்னஸ் எல்லாம் கிடைக்கணும்னால இந்த முறவாட்டை கிடைக்கிட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் செல் கூத்து அவரை ஒரு டிஃபரெண்டான அவரை சிறகு அவரை சொல்லுவாங்க பாகுது ரக்க மாதிரி இருக்கும் சிறகவரை இதெல்லாம் நம்ம வந்து ஓல்டன் டேஸ்ல எல்லாமே யூஸ் பண்ணுறது இப்ப யாருமே இது யூஸ் பண்றது இது முக்கியமான ஏற்கனவே சிறுகவரை சொல்லுங்க அரை அவரை இன்னொரு கார்டு இது மூத்த இது லேடிஸ் பாத்தீங்கன்னா ஒரு மூக்குத்தி மாதிரியே இருக்கும் இது மூக்கத்தி அவரை சொல்லுவாங்க நம்ம வெண்டைக்க போகும்போது ஒரு செடி ஒரு வரும் செடியில இருந்தாலும் இது மரம் மாதிரி காமிச்சு மாதிரி காய்ச்சி நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு தரும் இது இன்ஜின் பாத்தீங்கன்னா இது இது மஞ்சள் இது கஸ்தூரி மஞ்சள் இது இந்த கஸ்தூரி என்ன வந்து கீழே பார்க்கும்போது எல்லாம் கேட்கறாங்க மஞ்சளோட தன்மை மன்னா வந்து அதிகமா தண்ணி வைக்கும் போது கீழே அந்த தண்ணியை வந்து சேமிச்சு வைக்கணும் சேமிச்சு வச்சு வேணுன்றோம் கிழங்குன்னு போகும்போது இதுதான் மேலே இந்த கிழங்கு போகும்போது கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு போகும்போது நம்மளுக்கு சமையலுக்கும் சரி மற்றதும் சரி பண்ணும்போதும் சரி எல்லாமே பயன்படுத்திக்கிறது மஞ்சள் முக்கியமான மஞ்சள் இது வந்து ரொம்ப குவாலிட்டியானது இது கருமஞ்சல் பார்க்கும் பார்க்கும்போது உடச்சாலே தெரியும் அது உள்ள வந்து கருப்பா இருக்கும் நார்மலா மஞ்சள் யூஸ் பண்றதுன்னா இதுதான் இந்த மஞ்சள் போகும்போது நம்ம டேரக்டா மஞ்சள் தெரியும் இந்த மஞ்சள் வந்து மெடிசன் பிளான்ட் இது இது ஆக்சுவலா ஜீரக செடி இது நம்ம இல்ல பெரிஞ்சிருக்க யூஸ் பண்றது ஜீரக செடி அது ஒரு ஒரு செடியோட தன்மை வந்து அந்த இலையிலே இருக்கும் இந்த ஜீரக இது ஏராயுக்கு மத்திய கேஷ் வர்த்தனை ரோஸ் மாரி இது இது பண்ணி ஸ்மெல் பண்ணாலே தெரியும் இதோட அருமை வந்து எல்லாமே வாசனை எல்லாமே இதுல ஆக்சுவலா முடி வளர்ப்பை பயன்படுத்துவாங்க இது ஃபுட்ல வந்து சேர்த்துப்பாங்க இதுல இதுல வந்து முக்கியமான பழம் பார்த்தா இது நோனி பழம் இது நுணான்றது சின்னதா இருக்கு இது நோனி பெருசு இது அபுகாம் சார் வந்து ரிசர்ச் பண்ணிருக்காரு இந்த பழத்தை பல பலவட்டி இது இல்லை என்னன்னா வந்து எல்லா நோய்க்கும் வந்து ஒரே மெடிசன் இதுதான் இதை மக்கள் ஏன் வந்து பயன்படுத்துறாங்கன்னா இதை வந்து ஸ்மோல் பண்ண போது ரொம்ப இது ஒரு பேட் ஸ்மோல் அடிக்கும் அதனால இதை பயன்படுத்துறது இதை பயன்படுத்துற விதம் இருக்கு இல்லைன்னா வந்து இது பழுதுக்கு அப்புறம் இதை வடிகட்டி முறையும் நம்ம பயன்படுத்தலாம் இல்ல இதை வந்து நம்ம வந்து கையில பிசிஞ்சு இல்ல மிக்சில போட்டு மிக்ஸில போட்டு ரொம்ப அறையக்கூடாது அரைக்காம வந்து என்னன்னா வந்து இதை வந்து விதையை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து வடிகட்டி இதை வந்து லெமனு கொஞ்சம் ஜிஞ்சர் யூஸ் பண்ணி கொஞ்சம் தேனை கலந்து மிதமான சூடு மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம் இது வெண்டையில இது ஒரு தான் இது இது கஸ்தூரி வெண்டைன்னு சொல்லுவாங்க இது ஒரு இது மரம் பார்க்கும்போது கஸ்தூரி மஞ்சள் வாசனை அது நமக்கு வாச உங்கள் பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சள் வாசனை வரும் இது இது மேல கொஞ்சம் சொன்னையா இருக்குது இல்ல இதுனா வந்து பிஞ்சா நம்ம பயன்படுத்துறது வந்து இழச்சி சேர்த்து நிறைய இருக்கும் நம்ம கிட்ட இது கறி பலம் கொத்து பலான்னு சொல்லுவாங்க இது இது மரமும் ஒரு நாலஞ்சு மரம் வச்சிருக்காங்க இது இஞ்சி இது கொல்லிமலையில இருந்து நாங்க வாங்கி வந்து வேதம் போட்டு எடுத்தது இது காரத்தன்மையை வந்து அதிகமா இருக்கும் அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது கீரைன்னு ஒண்ணு பார்க்கும் போது என்னன்னா வந்து இது வாத நாராயண கீரை மத்தவங்க எல்லாமே இது சாப்பிட்டு இந்த வாதம் பிட்டா எல்லாமே போவோம் கேட்டுருந்தோம் இது கீரையில உன்ன முக்கியமான கீரை பார்த்தா இது தவசி கீரை கீரையிலே அதிக சத்து உள்ள கீரை இந்த கீரை தான் எல்லா கீரையும் கம்பேர் பண்ணும்போது இது இந்த மக்கள் பார்வைக்கோசம் வச்சிருக்காங்க இது மக்களும் என் கிட்ட கேட்டு விரும்பி வாங்கி போயிருக்காங்க செடி என் கிட்ட கேட்டிருக்காங்க செடி அரங்கும் கூப்பிட்டுருக்கேன் நாங்க இது ஜெயில நாங்க மட்டும் அந்த விவசாயம் மத்தி மட்டும் எல்லாமே பண்ணிருக்கோம் இது கூட நாங்க என்ன கால்நடை வளர்ப்ப மாட்டோம் ஆடு மாடு அது வந்து வான் கோழி இது நீங்க பாத்துருப்பீங்க நீங்க இதுல இது ஆக்சுவலா இது திருப்பி இது இது போட இவரு ஒரு வாரம் கூட்டி இவரு இவங்க பாருக்கு மக்கள் சின்ன பசங்க வரும்போது இங்க பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுத்துறாங்க அவங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு இது இல்லாம நாங்க கோழிக்கு வந்து நாங்க அவையை வைக்கிறோம் முட்டை அவையும் வச்சு அது கோழிக்கு வந்து எட்டு வந்துடும் இது எல்லாமே வந்து சந்தை கோழிகள் இருக்கும் இது மாதிரி ரேபிட் எட்டு ஆ இது ஆக்சுவலா ரேபிட் இது அங்க சிறுவாசிகள் எல்லாமே அங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க இது ரேபிட் எல்லாமே இது இது வார்த்தை பாத்துக்கலாம் இது அங்க முயல் வளர்க்கறது ஒரு வாரம் கூட்டிடு இவங்க பசங்களுக்கோசம் அவங்க பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க விளையாடுறது அங்க வளர்க்கறதான் எப்படி புடாவும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு இருநூறு புடவாவுக்கு இருக்கு அங்க வெயில் உள்ள இது முக்கியமா வந்து சால்வ் பண்ணும் போது என்னன்னா வந்து இங்க வந்து நன்னாடத்தின் அடிப்படையில வந்து சில வருஷம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க ரிலீஸ் பண்ணும் அவங்க இங்க ஜெயில என்ன கோயில் கட்டுறாங்களோ அதுதான் வெளியே போய் நல்லாமே செய்யறாங்க அது மாதிரி இங்க இருந்தாலும் சரி நம்ம காரங்க ஆடிதர் சரி எந்த ஊருக்கும் அது மாதிரி இங்க வரும்போது என்ன அவங்களுக்கு நாங்க இங்க கொடுத்துருக்கோம் நாங்க சால் கொடுத்துருக்கோம் நீங்க வந்து அந்த ஜெயிலோட சால் வந்து நீங்க போடுங்க அதுல ஏதாவது வருமானத்தை நீங்க எடுத்து ஒரு வாழ்வாதாரத்தை நீங்க ஒரு பெருக்கி நாங்க சொல்லுவோம் அது மாதிரி இங்க சிறைவாசிக்கும் அவங்க லைக் பண்ணி சிறைவாசிக்கும் அவங்க இந்த நம்ம கவர்மெண்ட் அம்சம் நன்றி அவங்க வேலையெல்லாம் செய்யறாங்க அவங்களை போட்டு சால் போட்டு அவங்க வாழ்வாதாரத்தையும் நாங்க இந்த சால் முடியுமா